ஹலோ, நேத்தி அடை போட்டிருந்தோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு பேர் கமெண்ட்ல வந்து நாங்கள் புழுங்கல் அரிசி சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டு, எனக்கு நிஜமாவே அதை பற்றி எனக்கு அது ஸ்ட்ரைக்கே ஆகலை, நான் மறந்தே போயிட்டேன். ஆக்சுவலாக இந்த வீடியோலாம் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாலேருந்தே வாரத்துக்கு நான் வந்து என் பொண்ணாத்துக்கு வந்து பண்ணணும், வாரத்துக்கு ஒன்று ஒன்று அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கோம். அப்படி எடுக்கும்போது எனக்கு இந்த பூண்டு வெங்காயம் சில காய்கறிகள் தான் ஞாபகம் இருக்கே தவிர இந்த புழுங்கல் அரிசியே எனக்கு ஞாபகம் வரல. நிஜமாவே கமெண்ட்டை பார்த்து தான் ஞாபகமே வந்தது. அப்படி இருக்கவா வந்து சேர்க்காத வந்து தயவுசெய்து சேர்த்துக்காதீங்கோ. அப்புறம் Mahalayapaksham முடியட்டும், அப்புறம் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கோ. இப்போ அந்த புழுங்கல் அரிசிக்கு பற்றி சேர்த்துக்காதவாள்லாம் பச்சரிசியை போட்டு ட்ரை பண்ணுங்கோ. Thank you. Hello, இன்னைக்கு Mahalayapaksham சீரீஸ்ல வந்து அவல் ஒரு சாத்வீகமான டிஃபன் அவலை வச்சு பண்ணி காட்டலான் இருக்கேன். இது வந்து லைட்டாக இருக்கும், நம்ம சாப்பிட்டா கூட ஹெவியெல்லாம் இருக்காது. அந்த அவல் வந்து மோரை விட்டு பண்ண போறேன். அதாவது கொஞ்சம் புளிப்பு வேணுங்கிறவா புளிப்புள்ள தயிர் சிலிப்பின்றவங்கோ, அப்படி இல்லைன்னா சாதாரணமாக மீடியமாக வேணும்னா அந்த அளவு புளிப்பு மட்டா வேணுங்கிறவா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அது கூட ஒரு வெல்லம் போட்ட அவலும் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு ஒரு நாலு பேர் சாப்பிட்ற திட்டத்துக்கு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இது டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு. இந்த கப்பால ஒன்றரை எடுத்துன்னு இருக்கேன் நல்லா அவலை. இந்த பொதுவாகவே நம்ம இதுக்கெல்லாம் கெட்டி அவல் தான் எடுத்துக்கணும். அப்பதான் அது வந்து நல்லா ஒரு திடானா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். கையில் எடுத்து லைட்டாக இருக்கிற அந்த தக்காவல்லாம் எடுத்தேன்னா அப்படியே களி மாதிரி ஆயிடும். அதனால ஒரு கெட்டி அவல் எடுத்துக்கோங்க. அடுத்து இது ஒன்றரை அளவு எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, இதுல முக்கா திட்டத்துக்கு அதுல பாதி எந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அதுல பாதி வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, கொஞ்சம் ஜாதிக்காய் சீச்சி போட்டுட்டா வாசனையா இருக்கும். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபர்ஸ்ட் இந்த அவலை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி போதும். ஏன்னா வெல்லம் வந்து கரைக்கும் போது ஜலம் விட்டுக்கும் இல்லையோ, இன்னும் அதிகமாயிடும். அதனால அதை பார்த்துட்டு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா இதை கரைச்சுருவோம். கரைக்கச்சா இன்னும் ஜலம் விட்டுக்கிறது பாருங்க. அதனால அந்தந்த அவல் தக்கபடி போடணும். நாங்கள் இப்போ வச்சிருக்க இந்த அவலே கொஞ்சம் ரொம்ப கெட்டி அவலாவே இல்லை, ஓரளவு மீடியமா இருக்கு. அதனால தான் நான் ஜலத்தை பார்த்து பார்த்து தான் விட போறேன். சில கெட்டி அவல் நிறைய தண்ணி இழுக்கும் நல்லா. அந்த ஒன்றரை கப்பு அவளுக்கு டெஃபினட்டா அரை கப்பு ஜலம் விடலாம், நல்லா கெட்டி அவலா இருந்தா. ஆனா நான் இதை குறைச்சி தான் விடுறேன். வெள்ளத்தை நல்லா கரைச்சுன்ட்டேன். கரைச்சுன்ட்டு டஸ்ட்டாக இருந்தால் வடிகட்டின்றுங்கோ. இது நல்லா இருக்கு. இப்போது ஒன்று ரெண்டு இப்படி இருந்தால் நம்ம வதக்கும் போது சரியாயிடும். இந்த வெள்ளை கட்டி சுழியோண்டு இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த அவலை இதில் போட்டு விட்றேன்.
சரிங்களா? கரெக்டாக இருக்குது. ரொம்ப சொத சொதன்னு இருந்தால் நல்லா இருக்காது, உதிர உதிரா வராது, மொத்தே ஆகிடும். இது பாருங்க, இது கரெக்டாக இருக்கா? இப்போ இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிட போகிறேன். அப்புறம் இது பண்ணலாம். இப்போ இந்த மோரவலுக்கு தேவையான சாமான்கள் பாருங்க. இந்த டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பால் ஒன்றரை கப் எடுத்துன்னு இருக்கேன். இதை பாருங்க, அவலை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மூணு முறை வாஷ் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சிருக்கேன் வடிகட்டி. அதுக்கு ஒரு முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக, ஒரு ரெண்டு ஸ்பூன் கம்மியாக, அரைக்கும் கொஞ்சம் மேலே வச்சுருக்கேன். ஏன்னா இது ரொம்ப கெட்டியாக இல்லை இந்த அவல். ஆக்சுவலாக நல்ல கெட்டியாக உள்ளா இருந்தால் பாதி, ஒன்றரைனா முக்கா வந்து மோர் விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக விடாதீங்க. அதை பாருங்க, நான் அவ்வளோ கொஞ்சம் கெட்டியாக சிலுப்பி வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் ஜலம் விட்டுருக்கேன் இதில். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டால் போதும். இதை தாளிச்சு கொட்டுறதுக்கு நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். வேணாங்கிறவ நார்மல் குக்கிங் ஆயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப இழுக்காது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டா எதே இஷ்டம், வாசனையாக இருக்கும். அதுக்காக தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு தலா ஒரு ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம் போதும். பெருங்காயப்பொடி, அப்புறம் அவாவா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு சகப்பு மிளகா, கருவேப்பிலை இதான் எடுத்துட்டு இருக்கேன். கடைசியில் இறக்கும் போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ நான் ஒரு அரை கப்பு மோர் எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. எவ்வளோ இழுக்கிறதோ அவ்வளோ போடலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூனோட கம்மியாக போட்டுன்னு இருக்கேன். இப்போ பாருங்க, இதில் இந்த மோரை விடுவோம். நல்லா கெட்டி எவ்வளோனா இழுக்கும், இது மீடியமாக இருக்கணும். பார்த்துட்டு விட்டுக்கலாம். அப்புறம் தேவைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இறுக்கமாக இருந்தால் அப்போ ஜ சும்மா ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி தெளிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அரை கப்பே எனக்கு சரியாக இருக்குது. அவ்வளோதான். ஏன்னா உதிர் உதிராக வரணும் இல்லையோ, அதுக்காக தான். கொஞ்சம் பெருங்காயப்பொடி இதிலே போட்டுறேன். ஊறிண்டு நல்லா மணமாக இருக்கும். போதும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊறினதுக்கப்புறம் பண்ணச்சே காட்டுறேன். இது பார்த்தீங்களா, இந்த வெல்லம் போட்ட அவல் நல்லா ஊறிடுத்து. நான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே எடுத்தது, வேற ஏதோ ஒரு காரியமாக இருந்தோம், அதனால இதை இப்போதான் பண்ண போறேன் நான். நல்லா அந்த விட்ட தண்ணியெல்லாம் அப்சார்ப் பண்ணி இப்படி இருக்கணும். இப்படி கொஞ்சம் உதுரா, அதே சமயம் ஊறியும் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ அடுப்பில் வானலியை போட்டுட்டு நெய்யை விட்டுக்கணும். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இந்த முந்திரி போட்டுருவோம். இது வறுபட்டு கொடுத்து முக்கானா போதும். இப்போ இதுலயே இந்த வெள்ளை அவலை போட்டுருவோம். நல்லா கலரிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே மூடி வச்சுருவோம். அப்பப்போ கலரி விடுவோம். சின் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போதெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க, உதிர் உதிரா நல்லா வந்திருக்கு. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் போட்டுருவோம். எவ்வளோ தேவையோ. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போடுறேன் நான்.
இப்போ இறக்க போகிறோம். சும்மா ஒரு ஸ்பூன் நெய் விட போகிறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் ஒரு சிட்டிக்கை ஜாதிக்காவும் போடணும். ஆக்சுவலாக நான் போட்டுட்டேன். அதை வந்து வீடியோ எடுக்கும்போது ஸ்கிப் ஆயிருக்கு, அதனால தான் என்னோடய வாய்ஸில் சொல்கிறேன். அவ்வளோதான், வெல்லம் போட்ட அவல் ரெடி ஆகிடுது. அதை அணைச்சுட்றேன், எடுப்பேன், இதை எடுத்து வச்சுட்றேன். அப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்களா இந்த மோர் அவல் நன்னா எப்படி உதிர உதிரா வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் அப்படி பத்தலைன்னா கூட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணியோ அல்லது மோரோ ஏதோ தெளிச்சுக்கலாம், அப்புறம் கூட வேணும்னா. இப்போ இது எப்படி பண்ணுறேன்னு பாருங்க. இதை நான் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போறேன்னு சொன்னேன் இல்லையா? இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இது காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, அவ்வளோவா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இது ஒன்று, பச்சை மிளகா ஒன்று போடுறேன், அவ்வளோதான். பெருங்காய பொடி எண்ணெயிலே பொரிச்சா நல்லா இருக்கும், அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது இந்த பச்சை மிளகா அடுத்து வெடிக்கும், கருவேப்பிலை. இப்போ இந்த அவலை போட்டுருவோம். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தானே இந்த மோரில் இதை ஊற போட்டோம். சும்மா மேல் உப்பு துளியூண்டு ஒரு ரெண்டு சிட்டிக்கை போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, அது கொஞ்சம் நெத்தாக இருக்க மாதிரி இருக்கு. நான் ஸ்பூனால் விடுறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா அப்புறம் தயிர் சாதம் மாதிரி மொத்தே ஆகிடும். இதே போதும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்போம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் ஆச்சு இது வேகிறதுக்கு. இப்போ வெந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மோர் வாசனை அடிச்சுட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கே, மைல்டாக. அவ்வளோதான் ஆயிடுத்து பாருங்க. நல்லா வெள்ளை வெள்ளையல்னு ஜம்முன்னு வந்திருக்கு, உதிர் உதிரா வந்திருக்கு. இன்னைக்கு நான் இதில் இஞ்சி போடலை. இஞ்சி பிடிக்கிறவா இஞ்சியை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதை அடுப்பு அணைச்சிட்றேன். மோர் அவல் ரெடி. இது வேற பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுடுறோம். இப்போது எல்லாரும் இந்த ஸ்வீட் அவலும் வெல்லம் போட்டது மோர் அவலும் பண்ணி பாருங்கோ, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்கோ. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.